மனதை களவாடிய காதல் பொழுதுகள் ஆரம்பமாகின்றது. காதல் பொழுதுகள் அரியதொரு பொக்கிசம். அது காதலர்களுக்கு மட்டுமே புரியும். காதலின் முதல் செய்தியாக love morning, very love morning Manju. ஒரு இதயத்தில் காதல் பிறக்கும் போதே கூடவே அக்கறையும் சேர்ந்து பிறந்து விடுகிறது. அலுவலகத்தில் இருக்கும் மகியிடம் வழக்கம் போல் இருவரும் சிக்னலில் சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் செய்தியில் பேசிக் கொள்கிறார்கள். What's the reason for your love? Is it just sympathy Manju? Manju பதில் பதிவிடுகிறாள். No Magi, it's not like that. What else is it Manju? Magi கேட்க, some adjustments and understanding Magi. Oh God, I am lucky indeed. I feel the same lucky too Magi. அழகான காதல் நாட்கள். காதல் நாட்களில் காதல் மட்டுமே கண்களுக்கு தெரியும். ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதே காதலில் அலாதி இன்பம். சேர்ந்து பயணிப்பது இன்னும் இன்பம். காதலில் மட்டுமே தனிமை என்கின்ற உலகம் உள்ளது. இங்கு காதலர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் கவிதை வருகிறது. விடியாத பொழுது, விலகாத தனிமை, நகராத கடிகாரம், பசிக்காத வயிறு, பிடிக்காத நான்.
பிடித்த நீ. சீ போடா. எல்லாமே உன் காதலால் தான். Very nice to read that Manju. மகியின் செய்தி வருகிறது. I like that poem Magi, as it reflects my current situation nicely. Even I feel the same way me Manju.